அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு 3-4 டாபிக் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் வியூஸ் கொஞ்சம் போகும், நம்மளுக்கும் கொஞ்சம் ஆர்வம் வரும் போடுறதுக்கு. சரி, இந்த காணொலியை பாருங்கள்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறார் tamila tamila pandian. எதற்கு இந்த விஸ்வரூபம், இந்த விஷப்பரீட்சை?
நான் குறைந்தபட்சம் என்னுடைய நம்பிக்கை 10,000 வாக்கு வாங்கணும். 10,000 வாக்குக்கான நம்பிக்கை எனக்கு பிரகாசமா தெரியுது.
10,000 வாக்கு வாங்குவாரா? சீமான அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி போய் 10,000 வாக்கு வாங்க சொன்னால் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கான் பாரு. 129 ஓட்டு வாங்கிட்டு சீமானை வந்து அம்பலப்படுத்துவேன், பெரியாரை பற்றி சீமான் பேசிட்டாரு, சீமானை அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரன் மாதிரி போய் கட்டுத்தொகையை வந்து இழந்துட்டு வந்திருக்கிறா ஒரு மங்குனி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்த டாபிக் பாருங்க.
ஒண்ணுமில்லண்ணே, நான் ரொம்ப நேரடியா சொல்றேன், ஓப்பன் சேலஞ்சு. நீ இந்த தடவை வாங்கின ஓட்டை விட அடுத்த எலெக்ஷன்ல ஒத்த ஓட்டு, ஒரே ஒரு ஒத்த ஓட்டு நீ அதிகமா வாங்கி காமிச்சிரு.
அதாவது இந்த u2brutus அப்படிங்கிற ஒரு மாமா பையன் மானங்கட்டவன், அவனுக்கு வந்து மானமே இல்லைன்னு வைங்களேன். அவன் வந்து சவால் விட்றான் சீமான் அண்ணனை வந்து, நீ போன தடவை வாங்கின ஓட்டை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினேன், நான் சவால் விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டே பைத்தியக்கார பையலே, போன தடவை வந்து 10,000 சில்லற ஓட்டு வாங்கினது, இந்த தடவை 24,151. போன தடவை 8 அப்படின்னா இந்த தடவை 16% ஓட்டு வாங்கியிருக்க முடியா பைத்தியக்காரா. சவால்
வாங்கி காமிச்சிரு. சார், ஓப்பன் சேலஞ்ச் எங்க பாருங்க, ஓப்பன் சேலஞ்ச்.
சேலஞ்ச் விட்றானா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா? சார், எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்? ஏற்கனவே எரிஞ்சது தானே, புதைச்சிடலாம்.
இவனையெல்லாம் புதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில்.
ஆக்சுவலாக வந்து ஓவராக வந்து வாய் பேச யூடியூப் போட்ட சவால் விட்றாராம். என்னடா பண்ணுறது, அண்ணன் சீமான் வந்து மஞ்சள் தண்ணியை குதிச்சு கூட்டு போகிறார் அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பாருங்கள், திராவிட சனாதனம். அது என்னடா இடையில இடைவெளி. இதே வந்து திருமாவளவன் ஒரு மேடையில் வந்து சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா அவர்கள் வந்து என் கையை பிடிச்சாங்க, ஆனால் திமுககாரங்க எப்பயுமே எனக்கு வந்து ஒரு சேர் விட்டு தான் உட்கார வைப்பாங்க, அவங்க வந்து சனாதனத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த திருமாவளவன் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, 2 சீட்டுக்காக அவர் எப்படி வேணால் பேசக்கூடிய ஒரு கேவலமான அரசியல்வாதி தான். இப்போ சொல்கிறாரு அண்ணன் சீமான் வந்து பிஜேபியோட கைக்கூலியாக இருக்கார், பிஜேபி சொல்கிறத கேட்டு தான் பெரியார் வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. திமுக கூட்டணி இல்லாதப்ப வன்னியர் சொல்கிறாரு, பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கலைஞர் கேட்டார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது திரும்ப சொல்கிறாரு, நாங்கள் பிஜேபி எங்களோட நண்பர்கள் தான், எங்கள் அம்மாவே இந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கண்ணாடி விரியன் கட்டி விரியன் அப்படின்னு சொல்லி பேசினார் இந்த திருமாவளவன். திருமாவளவன் மாதிரி ஒரு பச்சோந்தியை பார்க்க முடியாது. அவருக்கு இந்த மரியாதையே அதிகம்தான். திராவிட சனாதன கரெக்டு தான். உங்களையெல்லாம் பக்கத்தில் அண்ணன் உட்கார வச்சோம்னா நம்ம தொண்டையவே கடிப்பீங்க. 2 சீட்டுக்காக நீங்கள் வந்து அவன் காலில் விழுங்க, அவன் வந்து உங்களை ஒரு சீட் தள்ளி உட்காந்து திராவிட சனாதனத்தை வந்து காட்டட்டும். நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு திருமாவளவன் மாதிரி ஒரு கேவலமான ஒரு 2 சீட்டுக்காக கால் அறிவாலயத்தில் கட்டி போட வச்சிருக்கிற எலும்பு துண்டுகளுக்காக இருக்கிற நபரை வந்து தலைவர்னு சொன்னது, அண்ணன்னு சொல்வது எங்களுக்கு தான் கேவலம். நன்றி, வணக்கம்.